கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணையேற்று மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி காடாம்புலியூரில் A.V. திருமண மஹாலில் கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி, விருத்தாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளின் பாகநிலை BLA2 முகவர்கள் ஆலோசனை கூட்டம் மண்டல பொறுப்பாளர்கள், கழக முதன்மை செயலாளர், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அண்ணன் KN Nehru அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன், தொகுதி பார்வையாளர்கள், முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய, நகரம், பேரூர் கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
தலையாலயத்தில் வருகிற பொழுது கிராம உதவியாளர்கள் அது காசுக்காக பார்த்து போடுறது. ஆனால் நீதிமன்றத்தில் சில சட்டங்கள் வந்து அதற்கென்று இப்படித்தான் எடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதே போல ரேஷன் கடையில் வருகிற பொழுது.
தம்பி MS Ganesh உள்பட்ட 23 அணியுடைய அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள், ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழகத்துடைய நிர்வாகிகள், கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள், தலைமை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய மாண்பு கழக தலைவர் அவர்கள் ஒன்றிணைவோம் வா என்கின்ற அந்த சிறப்பான ஒரு முழக்கத்தோடு நாளைய தினம் நாளை காலையில் மாபெரும் உறுப்பினர் சேர்க்கின்ற நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். நாளை மறுதினம் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் அந்த ஒன்றிணைவா என்கின்ற பேரணி நடத்தி பரப்புரை செய்ய இருக்கிறார்கள். நாம் எல்லாம் அதை செய்ய இருக்கிறோம். 2ஆம் தேதி பொதுக்கூட்டம் நடத்த சொல்லியிருக்கிறார்கள், அதையும் நடத்த இருக்கிறோம். 3ஆம் தேதி 1029 பாகத்திலும் ஒவ்வொரு பாகத்திற்கும் 6 பேர் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இளைஞரணி, மாணவரணி, மகளிர் அணி, BLA2, PDA ஆகிய அனைவரும் சென்று உறுப்பினர் சேர்க்க வேண்டிய பொறுப்பை மாண்பு கழக தலைவர்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள். நம்முடைய கடலூர் மேற்கு மாவட்டத்திற்கு நம்முடைய மலைக்கோட்டை மாமன்னர் கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் KN Nehru அவர்கள் நமக்கு மண்டல பொறுப்பாளராக கிடைத்திருப்பது மாபெரும் வாய்ப்பு. நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஏன்னா அண்ணன் அவருக்கு பேரு என்னன்னா, கழக தலைவர் ஐயா கலைஞர் இருக்கிற காலத்துல நேரு, அண்ணா கோச்சிக்காதீங்க, நேரு என்றால் மாநாடு, மாநாடு என்றால் நேரு என்ற பெயரை பெற்றவர் அண்ணன்.
2006 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்குமா பிடிக்காதா என்கின்ற ஒரு நிலை இருந்த பொழுது அண்ணன் ஒரு மாநாடு நடத்தினார் திருச்சியில. திருச்சியில எங்கேயுமே நடக்க முடியல. நீங்களாம் எல்லாரும் அந்த மாநாடு வந்திருப்பீங்க. அது போன்ற மாநாடு ஒரு திருச்சி மாநாடு தான் ஒரு திருப்புமுனை மாநாடாக அமைஞ்சு 2006 ஒரு மாபெரும் ஆட்சியை நாம் கைப்பற்றினோம். அதற்கு பிறகு 10 ஆண்டு காலத்திற்கு பிறகு 2021 அந்த சமயபுரம் தாண்டி நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் ஒரு மாநாடு போட்டார். அந்த மாதிரி மாநாடு உலகத்தில் இதுவரை யாருமே போட்டதில்லை. அப்படி ஒரு மாநாடு நம்ம கழக தலைவர் நடந்து போய் ஒரு கிட்டத்தட்ட 500 ஏக்கருக்கு மேல அந்த மாநாடு போட்டு நடத்தினார். அப்படி ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு, தளபதியின் பின்னால் தமிழ்நாடு, தளபதியின் பின்னால் தமிழ்நாடு, தளபதியின் பின்னால் தமிழ்நாடு. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியினுடைய நிதி மேலாண்மை சரியில்லை. ஆட்சி பொறுப்பேற்ற போது 2 ஆண்டு காலம் கொரோனா. அந்த கொரோனாவிலிருந்து மீண்டெடுத்து வருகிற போது வளர்ச்சி திட்டங்கள், தேர்தல் மேகத்தில் சொன்ன பணிகளை செய்வதற்குரிய நிதி நிலைமை, ஒவ்வொரு இலாக்காவிலும் பணிக்கு ஆள் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் கூட நிதி நிலைமை வருகிற காரணம் காட்டி அதை ஒத்து வைத்தது. இப்போதுதான் போடப்பட்டது. மாவட்ட செயலாளர் பதவியில் இருக்கு. ஆனால் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் போட்டியும் என்றார். இந்த ஜெயமோகனுக்கு அதிமுகத்துக்கு அவர் தான் கலைஞர், அவரை தான் போய் பாராட்டுகிறார், அவரோடு தான் எல்லாரும் இருப்பார்கள். அப்படி மேடையிலே கழகத்தை வளர்க்க வேண்டும், சூப்பர் சிக்ஸ் அறிவிக்கை அவங்க தெம்பு இல்லாத அறிவிக்கை சொல்லி அவர் வந்து அமித்ஷா வந்து சொல்லிட்டு போறாரு. நாங்க கூட்டணி தான் இன்னைக்கு கூட சொல்லியிருக்காரு, கூட்டணி அமைக்கிறோம், நீங்க சேர்ந்தது அதிமுக விரும்பல, அதிமுக தொண்டர்கிட்ட விரும்பல. ஏன்னா உங்களுக்கு தான் ஓட்டு இருக்கிற ஒழிய ஒருத்தர் இருக்கிற ஒழிய எங்களுக்கு ஓட்டு இல்லை. தலைவர் அவர்கள் நீண்ட காலம் 10 ஆண்டு காலம் இந்த கூட்டணியை விடாமல் அவர்களோடு நல்ல சுமூக உறவுடன் திமுக கூட்டணி அமைந்திருக்கிறது. எனவே நீங்கள் நினைப்பது எதுவும் நடைபெறப் போவதில்லை. இந்த தேர்தல் மட்டும் கழகத்தோழர்கள் இவ்வளவு தூரம் ஏன் இந்த சூப்பர் ஸ்டேஷன்ல இவ்வளவு பெரிய விழாவாக இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியாக நடத்துகிறோம் என்று சொன்னால், அந்த காலத்தில் நாங்களாம் 4 முறை மாவட்ட செயலாளர் திருமன்ற சூப்பர் ஸ்டேஷன் வந்திருந்தோம். 20 ஆண்டு கால மாவட்ட செயலாளர் கலைஞர் முதலில் அறிவிப்பார், நாளைக்கு வந்து நீ பாரம் வாங்கிக்கணும். எல்லா மாவட்ட செயலாளர் வாங்குவாங்க, ஒன்றிய செயலாளர் கொடுப்பாங்க, ஒன்றிய செயலாளர் துணை செயலாளர் கொடுப்பாங்க. நான் ஏன் இவ்வளவு நேரம் உட்கார்ந்திருந்தேன் என்று சொன்னால், கிட்டத்தட்ட 2000 2500 பேர் கழகத்தோழர்கள் வந்திருக்கிறார்கள், வந்தவர்கள் இந்த திட்டத்தை போகிறார்கள் என்பதற்காக தான் எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி நான் அமர்ந்திருக்கிறேன் என்று காட்டிக் கொண்டிருந்தேன். சார் மனோகரன் மேடையில் இருக்கிறார். இவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர் எங்களோடு சேர்ந்தார். அப்போதெல்லாம் டாக்டர் அவர் நடந்து வந்தாலே ஒரு கம்பீரமாக இருக்கும். இன்றைக்கு அவர் வயதாக இருக்கிறது. எனவே அவர் இங்கே இருக்கிறார். மேடையில் நெல்லியப்பூர் கிருஷ்ணமூர்த்தி மகன் இங்கே இருக்கிறார், கொண்டிருக்கிறார். அவன் தந்தையாரோடு நான் இந்த அறிவாலயத்தில் நாங்கள் பழகிருக்கோம். கழகத்தில் இருக்கிறவர்கள் அனைவருமே புஷ்பராஜ் அவர் எங்களோடு சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர். இடையிலே வாய்ப்பு இல்லை, இருந்திருந்தால் அவர் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கக்கூடியவர். எனவே அவருடைய குடும்பமே இங்கே உட்கார்ந்து கேட்கும். அவங்க அம்மா தான் முதல்ல கட்சினார். புஷ்பராஜனுடைய தாயார் தான் திமுக அந்த காலனியில மிகப்பெரிய கட்சியாக அவர் தான் அந்த வருகிறார். எனவே சபாராஜன் மேடையில் இருக்கிறார். அவங்க அப்பா என்னோட சேர்மன்.